தன்னிலை அறியா மக்களுக்காக தன்னுயிர் தந்து சிலுவை அன்பை சிறியோர்க்கும் பெரியோர்க்கும் ஊட்டி பாகுபாடற்ற அன்பை பறைசாற்றி பரலோகம் அடையும் வாழ்வில் வழிநடத்தும் தெய்வம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி நமது புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடத்த கிருபை செய்தார். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் இம்முகாமை இந்த வாரம் மருத்துவர்கள், செவிலியர்கள், தெய்வ ஊழியர்கள் இணைந்து பாடல் பாடி கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து ஜெபித்து தொடங்கினர். nalumavadi சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து 128க்கு மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு மருத்துவ உதவிகள் மற்றும் ஜெப உதவிகளை பெற்று சென்றனர். இயேசு கிறிஸ்துவின் போதனைகளையும் அவரின் அற்புதங்களையும் பறைசாற்றி கொண்டிருக்கும் நமது புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையின் இலவச மருத்துவ முகாம் மூலம் மக்கள் பெற்ற நன்மைகள் அவர்கள் சொல்ல கேளுங்கள்.
இவ்வளோத்துக்குள்ளே ஒரு பொறுமையாக இருந்து யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்னாலும் நான் வந்து இது ஃப்ரீயாக நினைக்கல, இது ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட்டு. அதனால் ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்லணும்.
நல்லா கவனிக்காங்க. எனக்கு நல்லா சுகம் கிடச்சிருக்கு. என் மகள் ரொம்ப சுகமில்லாமல் இருந்தா இங்கே தான் கொண்டு காட்டினேன், தனியாக காட்டினேன். ரத்த அளவுலாம் கம்மியாக இருந்துச்சு. அது நல்லா சுகமாயிட்டு டாக்டருக்கு பூரா எனக்கு ரொம்ப பாசமாக நல்லா பார்க்காங்க. நல்லா சிரிச்சாக்கில் பேச வைக்க மற்ற இடத்த போல் கிடையாது. நர்ஸுகளும் அப்படி தான். வந்த உடனே வாங்க நல்லா இருக்கீங்களான்னு எல்லாத்தையும் பழகியாச்சா நல்லா கேட்பாங்க. நல்லா அன்பாக இருக்காங்க. நல்லா இருக்கு.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.